இந்த ஜென்ரேஷனில் அரேஞ்ச் மேரேஜ் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
அரேஞ்ச்டு மேரேஜை காட்டிலையும் லவ் மேரேஜ்ல தான் அதிக divorce நடக்குது. அவங்க லவ் பண்ணும்போதே டேட்டிங் போறாங்க, அவுட்டிங் போறாங்க, ஸோ ரூம் புக் பண்ணிக்கிறாங்க. அந்த லவ்ல இருக்கும் போதே வந்து எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ஈஸியாக அவங்க லைஃப் போர் அடிச்சிருது. சே, இவ்வளோதானா லைஃப்? ஒரு கல்யாணமாகி ஒரு ஃபியூ மந்த்ஸ் அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஹனிமூன் போகிறது, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே எங்கே பார்த்தாலும் சேர்ந்தே தான் இருப்பாங்க. ஒரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ அது அவங்க பண்ணுற காமனான தப்பு என்ன தெரியுங்களா? அவங்களோட வீக் பாயிண்ட்டு எங்கெங்கெல்லாம் நெகட்டிவ்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. இது எல்லாம் அவங்க மைண்டில் சப்கான்ஷியஸில் பதிஞ்சிரும். ஒரு சின்ன சண்டை வரும்போதே, அதாவது அவங்க ஃபன்னுக்கு பண்ண சொன்ன விஷயம் வந்து அங்கே பாப்பப் ஆகுறது என்ன அப்படின்னா,
இந்த கோபம் வர டைம்ல நம்ம இப்போ குத்தி காட்டுறோம்ல, அந்த டைம்ல என்ன பண்ணலாம்?
கோவம் வருதா அந்த ஸ்பாட்டில் இருக்காதீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ரிலேஷன்ஷிப்பை பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு கோவம் வருதுன்னா நீங்கள் டிஸ்ட்ராக்ட் பண்ணுங்க. ஓகே, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் பிரேக்ஃபாஸ்ட் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்னு சைலண்ட்டாக போயிருங்க. ஸோ ஈவினிங் வந்ததுக்கப்புறமா அந்த ஒய்ஃபை வந்து பார்க்க கூட்டிகிட்டு போங்க. இல்லை bike is the best couple நான் சொன்னேன்னா காரை காட்டிலையும் பைக்கில் போங்க, இல்லையா கையை பிடிச்சி நடந்து போங்க.
மென் எமோஷன் ஆகலாமா?
ஸோ ஒரு ஆண் வந்து அவங்கள கவலைப்பட்டு அழுகிறதுன்றது ரொம்ப நல்ல விஷயந்தான். எதுக்குடா நீ பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படின்றத வந்து ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் பண்ணவே கூடாது. இப்படி வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணீர் விட்டு அழுதிங்கன்னா உங்க எதுக்காக நீ அவங்க கூட போய் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம், நீ ராணி மாதிரி நான் வளர்த்தேன், நான் உனக்கு என்ன குறை வச்சேன், நான் அப்படி ஏதாவது பிரச்சனையா divorce பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சில பேரண்ட்ஸ் அப்படி ரொம்ப பேம்பர்ன்ற பேரில் அவங்க அந்த மாதிரி இடம் கொடுக்குறாங்க. எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் கூட தான் வாழணும்னு தலையெழுத்துலாம் கிடையாதுன்னு பொட்டி படுக்கலாம் தூக்கிட்டு போயிடுவாங்க.
டாக்டர், இப்போ இந்த ஜென்ரேஷனில் அரேஞ்ச் மேரேஜ் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? ஒர்க் அவுட் ஆகுமா?
நீங்கள் அரேஞ்ச்டு மேரேஜ் இல்லை லவ் மேரேஜ் இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறத காட்டிலையும் அந்த பர்சன் அவரோட பர்சனாலிட்டி என்னன்றதை பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம். எந்த மேரேஜ்னாலும் ஒர்க் அவுட் ஆகும். அவங்க எப்படி பழகுறாங்க, என்ன மாதிரியான கம்யூனிகேஷனில் இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணுறாங்களா, ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறாங்களா, அதுதான். இது இருந்தாலே போதும், என்ன மேரேஜ்னாலும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
ஏன் இந்த கேள்வி நான் கேட்டேனாலே, ரெண்டு எந்த மேரேஜ் ஆனாலுமே, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, divorce ன்றது இப்போ ரொம்ப காமன் ஆகிடுச்சு. ஏன்னா நேற்று கூட நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அது லைக் ஸோ எவ்ரி திங் இப்போ அந்த divorce ன்றது ஆகுற வரைக்கும் ஏன் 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 அது மாதிரி ஆகுது, என்ன ரீசன்?
மூணு முக்கியமான காரணம். ஃபர்ஸ்ட் வந்து ஈகோ.
ம்.
நீ சொல்லி நான் கேட்கணுமா?
ம்.
இல்லை நான் சொல்கிறத தான் நீ கேட்டு தான் பாரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ கிளாஷஸ் வருது அப்படின்னா அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங் கோர் ரீசன் divorce ஆகுறதுக்கு. அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, அரேஞ்ச்டு மேரேஜை காட்டிலையும் லவ் மேரேஜில் தான் அதிக divorce நடக்குது. என்ன காரணம்னா அவங்க லவ் பண்ணும்போதே அவங்க எல்லாமே ரிவீல் பண்ணிக்கிறாங்க. டேட்டிங் போகிறாங்க, அவுட்டிங் போகிறாங்க, ஸோ ரூம் புக் பண்ணிக்கிறாங்க, எல்லாமே லவ் அந்த லவ்வில் இருக்கும்போதே வந்து எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறமா நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லைன்னு சொல்லி கல்யாணத்தையும் ஒன்று பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா ஈஸியாக அவங்க லைஃப் போர் அடிச்சிருது. ச்சே இவ்வளோதானா லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே, ஸோ அப்போ நான் குக் பண்ணணுமா, நீ குக் பண்ணு, நீ பையன்னா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வேலைகளை வந்துட்டு அவங்க அவுட் ஆஃப் இது வந்துட்டு ஓவராக ஷேர் பண்ணிக்கிறது. சில இது வந்து என்னென்னா டேட்ஸ் பிரின்சஸ் இல்லை வந்துட்டு இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப பேம்பர்டாக வளர்ந்துருப்பாங்க. அவங்க கல்யாணத்துக்கு அப்புறமாவும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்றது கொஞ்ச நாள் இருக்கலாம், அதுக்கப்புறம் அவங்கவுங்க லைஃப் அப்படின்னு போகணும் இல்லையா? ஸோ அது மெயின் ரீசன். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சின்ஸ் கல்யாணம் அப்படின்னு இருக்கிறதுனால அவங்களோட செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் நிறைய பேர் அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்லை. என்ன அப்படின்னா ஜஸ்ட் அவங்க ஒரு கல்யாணமாகி ஒரு ஃபியூ மந்த்ஸ் அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஹனிமூன் போகிறது, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே எங்கே பார்த்தாலும் சேர்ந்தே தான் இருப்பாங்க, விடவே மாட்டாங்க. அதாவது ரோட்டில் நடக்கும்போது கூட எங்கேயோ ஓடி போயிருமோன்னு கையை பிடிச்சிட்டு இப்படியே தான் போவாங்க வருவாங்க, எல்லாமே பார்க்கலாம். ஆனால் ஒரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ அது சலிச்சு போகும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன ஆகும், அந்த ஹார்மோனல் டிஃப்ரென்ஸ் இருக்குது பையனுக்கும் பொண்ணுக்கும்னு. உங்கள் கையை பிடிச்சாலும் ஏ எப்போ பார்த்தாலும் என் கையை பிடிச்சிட்டே இருக்க, நான் ஓடிய போகிறேன், கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக தான் நடக்க விடேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். ஸோ அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து ஓ இப்போ லவ் பண்ணும்போதெல்லாம் உனக்கு தோணலை, இப்போ என் பக்கத்தில் உட்காந்தா உனக்கு கசக்குதா அப்படின்னு இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி அவங்களோட செக்ஷுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கும் அவங்களுக்கு வந்துட்டு அடுத்து என்ன பண்ணணுன்னே தெரியாது. ஸோ அதனால் அங்கேயே ஒரு லேகிங் ஆயிரும்.
ம்.
அண்ட் தேர்ட் திங் வந்து என்னென்னா, அவங்கள அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு கப்பிளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதர் ரிலேஷன்ஷிப், அவங்க சிப்ளிங்காக இருக்கட்டும் இல்லை இன்லாஸாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, மோஸ்ட்லி அவங்க பண்ணுற காமனான தப்பு என்ன தெரியுங்களா, இந்த ஸ்டார்டிங்கில் என்ன பேசணும்னு தெரியாமையே இப்போ அவங்க ஒரு பொண்ணு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு அது வந்து தம்பியை பற்றியோ இல்லை அண்ணனை பற்றியோ, எங்கள் அண்ணன் வந்துட்டு அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது தெரியுமா, அது வந்துட்டு எங்கேயாவது போய் ஆட்டையை போட்டு வருவான், அது ஸ்பூனாக இருந்தாலும் அவன் ரிமெம்பரன்ஸ்க்காக ஆட்டையை போடுவான். ஸோ இந்த மாதிரிலாம் அவங்களோட வீக் பாயிண்ட்ஸை அவங்க ஃபன்னியாக நினச்சி எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இந்த பையன் என்ன பண்ணுவான், ஒய்ஃப் கிட்ட வந்துட்டு எங்கள் அம்மா வந்து தூங்கும்போது கொரட்டை விட்டாங்கன்னா எங்கள் அப்பா எந்திரிச்சு ஓடியே போயிடுவார். இப்படியெல்லாம் வந்து அவங்களோட வீக் பாயிண்ட்டு எங்கெங்கெல்லாம் நெகட்டிவ்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. இது எல்லாம் அவங்க மைண்டில் சப்கான்ஷியஸில் பதிஞ்சிரும். ஒரு சின்ன சண்டை வரும்போதே அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை குத்தி காட்டுவாங்க. ஏ உன் தம்பி என்ன கரெக்டாக, உங்கள் அண்ணன் வந்துட்டு திருடுறவன் தானே. அதாவது அவங்க ஃபன்னுக்கு பண்ண சொன்ன விஷயம் வந்து அங்கே பாப்பப் ஆகுறது என்ன அப்படின்னா, உங்கள் அண்ணன் ஆட்டை போடாததா, அப்போ என்னோட வாட்ச் அவர் தான் எடுத்துகிட்டு போயிருப்பார் அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணுக்கு கோவம் வரும். ஸோ இப்படி அவங்கள சுற்றி இருக்கிற விஷயங்கள் பாப்பப் ஆகி பாப்பப் ஆகி சண்டையாக மாறும்.
இதெல்லாம் கடந்து போய் தான் divorce ன்னு ஒரு இடத்துல செட்டில் ஆகுறேன்.
அவ்வளோதான். ஒரு பக்கம் வந்துட்டு உனக்கும் எனக்கும் செட் ஆவாது. நீ டாக்ஸிக்கா இருக்க. இந்த டாக்ஸிக்ன்ற வேர்ட் இப்ப ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்குது. எது டாக்ஸிக்னே தெரியாமயே டாக்ஸிக் டாக்ஸிக்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
Toxic femininity, toxic masculinity, toxic relation, red flag, green flag.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே flag, Indian flag.
<laughs>
It's okay. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கோபம் வர டைமில் நம்ம இப்போ குத்தி காட்டுறோம்ல, நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி தான் ஹியூமன். கோபம் வந்தால் பட்டுன்னு இருக்கிறதெல்லாம் சொல்லிடணும், வாய்க்கு வர்றதெல்லாம். அந்த டைமில் என்ன பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த டைமில் என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும் ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ண?
கோவம் வருதா? அந்த ஸ்பாட்ல இருக்காதீங்க. அதுதான் பெட்டர். ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த ரிலேஷன்ஷிப்ப பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னா, ஏதோ ஒரு கோவம் வருதுன்னா, நீங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் காமனா எடுத்துக்கலாம். ஒரு டைனிங் டேபிள்ல நீங்க வந்துட்டு காலையில எந்திரி எந்திரிச்ச உடனே நீங்க எதிர்பார்க்கிற ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அங்க இல்ல. புடிக்காத உப்புமாவ கிண்டி வச்சிருக்காங்க. உங்களுக்கு கோவம் வருது உங்க வைஃப் மேல. ஸோ அந்த டைம்ல என்ன அப்படின்னா, ஓகே எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் பிரேக்ஃபாஸ்ட் வெளியில சாப்பிட்டுக்கிறேன்னு சைலன்ட்டா போயிருங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு ஏன்னா நீங்க அந்த டைம்ல உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் போற டென்ஷன் இருக்கும். அந்த வொர்க் லோட் இருக்கும். என்ன பண்ணணும்னு டே ஸ்டார்ட் அப் ஆகுற டைம்ல உட்காந்துட்டு அந்த டென்ஷன எல்லாத்தையும் நீங்க இங்க ப்ரொஜெக்ட் பண்ணிருவீங்க வைஃப் கிட்ட. காலையிலேயே அவங்க மூடையும் ஸ்பாயில் பண்ணிருவீங்க. அந்த டேவே ரெண்டு பேருக்கும் ஸ்பாயில் ஆயிருது இல்லையா? சைலன்ட்டா நீங்க மூவ் ஆன் பண்ணிட்டு அட்ஜஸ்டபிலிட்டி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸோ ஈவினிங் வந்ததுக்கு அப்புறமா அந்த வைஃப்ப வந்து பார்க்குக்கு கூட்டிட்டு போங்க. போய் இல்ல வெளியில வந்து ஓப்பன் ஸ்பேஸ்ல வந்துட்டு போய் ஒரு பீச்சோ, இல்ல வந்து மொட்டை மாடி, ஈவினிங் டைம்ல வந்துட்டு உங்க ஸ்ட்ரீட்ல வாக் பண்றது, இந்த மாதிரி. இல்ல bike is the best. Couple நான் சொன்னேன்னா கார காட்டிலும் பைக்ல போங்க. இல்லையா கைய புடிச்சு நடந்து போங்க. அதுதான் பெஸ்ட்டு. அப்ப வந்து சொல்லுங்க, "டேய் கண்ணா எனக்கு வந்துட்டு உப்புமா புடிக்காதுடா ராசா. நாளைக்காவது வந்துட்டு நீ இன்னும் உப்புமா தயவு செஞ்சு பண்ணாத" அப்படின்னு அந்த மாடுலேஷன் மூட கிரியேட் பண்ணி நீங்க கன்வே பண்ணும்போது, நெக்ஸ்ட் உங்க வாழ்க்கையில உப்புமாவே கிடைக்காது. உங்களுக்கு புடிச்ச டிஷ் கிடைக்கும்.
நம்ம கேட்கறது அப்போ அப்போ கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
கேட்கிற மாதிரி கேட்கணும். எஸ்.
அவ்வளோதான். நம்ம அப்போ கோவப்படுறது என்ன சொல்றீங்கன்னா, கோவப்பட்டீங்க ப- வருதுன்னா அந்த டைம் அது கோவப்படாதீங்க.
ஆமா.
வாய்க்கு வர்றதை வாய்க்குள்ளே வச்சிடாதீங்க.
பேசிறக்கூடாது. அதாவது என்னன்னா, டைவர்ட் பண்ணிருங்க.
ம்.
டிஸ்ட்ராக்ட் பண்ணிருங்க. ஸோ கோ அது எதுக்காக கோவம் வருது? ஏதோ ஒரு ரீசன்னால தானே கோவம் வரும்.
ம்.
உங்களுக்கு புடிக்காதது அங்க ஒண்ணு நடக்குதுன்ற போது தான், அந்த கான்ட்ராடிக்ஷன்ல தான் உங்களுக்கு அத பேசுவீங்க. அந்த டைம்ல நீங்க எக்ஸிபிட் பண்ணும்போது, அந்த பீக் லெவல் ஹையா இருக்கும். அத அப்ப நீங்க டைவர்ட் பண்ணி கூல் டவுன் ஆயிட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்லணுமோ, என்ன மாத்தணுமோ, அத மட்டும் கன்வே பண்ணுங்க. கன்வே is differ from ஆங்கர்ல கத்துறது.
ம். லைக் கத்தி சொல்றதுக்கும், கேளுமான்னு சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குன்றீங்க.
வித் ஆ வித்தியாசம் இருக்கு.
ஓகே. அது அது மேலா இருந்தாலும் பரவால்ல, ஃபீமேலா இருந்தாலும் பரவால்ல.
ஃபீமேலா இருந்தாலும். ஆமா ரெண்டு பேருக்கும் காமன் தான்.
ஈக்குவல் ஆ அது புரியுது, புரியுது.
இது வந்து என்னன்னா, நான் ஃபெமினிசமே பேச மாட்டேன்.
No, no, no. Understood, understood.
S.
இந்த ஜெனரேஷன் இந்த toxic men, toxic femininity, like feminism, masculinity இதெல்லாம் வரப்போ, மென்ஸ் எமோஷனலா ஆகுறாங்க நிறைய இப்போலாம். லைக் அந்த டாபிக் வந்து எமோ மென்னா அவன் அழவே கூடாதுடா, கரெக்டுங்களா? அவன் ஸ்ட்ராங்காக தான். அவன் யார், உங்க வீட்டில் யார் முக்கியமான, அவங்க அப்பாவாக இருக்கட்டும், ஃபேமிலியில் எந்த மெம்பர்ஸ் இருந்தாலும் அழவே கூடாது, அவன் தான் ஆம்பளை அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்குது. ஒரு பேச்சு எப்பவுமே இருக்குது இன்னி வரைக்குமே. ஆனால் பீப்புள் உண்மையாகவே மென் எமோஷன் ஆகிறத எப்படி பார்க்குறாங்க? மென் எமோஷன் ஆகிறத எப்படி அவங்க நினைக்கிறாங்க? மென் எமோஷன் ஆகலாமா?
ஆக்சுவலி இது ரொம்ப நல்ல கேள்வி. ஏன் அப்படின்னா இது நிறைய பேர் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு male hormone is totally different from female hormone. இது ஹார்மோனல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னதான் நம்ம ஈக்குவாலிட்டி இதெல்லாம் நம்ம பேசினாலுமே அந்த ஹார்மோன் அப்படிங்கிறது வேறு வேறு தான். ஸோ ஒரு பொண்ணுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த எக்ஸ்ப்ரெசிவ் எப்படி இருக்கும்னா இமோஷ்னலாக தான் ஃபஸ்ட்டு ரியாக்ட் பண்ணுவாங்க. ஒரு சேம் சுச்சுவேஷன் வச்சுக்கலாமே, ஒரு ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்க்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு வீட்டில் வந்துட்டு பிரச்சனையாகுது, ஏதோ ஒரு கவலையாக இருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுன்னா பொல பொல பொலன்னு அழுதுருவாங்க. இல்லை அப்படின்னா அவங்க ரொம்ப யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, ஐசோலேட் ஆவாங்க, எரிஞ்சு விழுவாங்க. இதெல்லாம் வந்து இமோஷ்னலாக வெளிப்படுத்துவாங்க. ஆனால் ஒரு ஆண் வந்துட்டு ஒரு மேன் எப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண மாட்டார். ஃபர்ஸ்ட் அதை எப்படி சால்வ் பண்ணலாம், சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம், மொதல் வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் எக்ஸ்ப்ரெசிவ் ஆவார். அதுக்காக வந்துட்டு மென் வந்து அழவே கூடாது, அழுதா ஆம்பளைத்தனம் இல்லை, பொம்பளை பிள்ளை தான் அழணுன்ற டேக்ஸ் எல்லாமே தப்பு. ஏன்னா ஹியூமன் பீயிங்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக அழணும். அதாவது அவங்களோட இமோஷன் எப்படி இருக்குது, இந்த ஆனந்த கண்ணீர் விடுறாங்க, எதுக்கு ரொம்ப சந்தோஷமாக அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதெல்லாம் எதுக்கு அழறாங்க, கஷ்டப்பட்டு அழறாங்க, தட் Is express, என்ன சொல்கிறது, அவங்களோட சந்தோஷத்தை அவங்க வெளிக்காட்டுறதுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கொடுக்குறாங்க இல்லையா?
ம்.
The same thing அவங்க கவலையில் இருக்கும்போது ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவோட டெத்து, இல்லை ஏதாவது முடியாத டஃப்னஸ், ஒரு ஃபினான்ஷியலி மாட்டிக்கிறது, ஒரு ஃபேமிலி பேர்டன், அம்மா இப்படி இருக்காங்க, எங்கள் அக்கா இப்படி இருக்காங்க. ஸோ ஒரு ஆண் வந்து அவங்கள கவலைப்பட்டு அழுகிறதுன்றது ரொம்ப நல்ல விஷயந்தான். அழுகிற ஆணை வந்து நீங்கள் அப்ரிஷியேட் தான் பண்ணணுமே தவிர எதுக்குடா நீ பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படின்றத வந்து ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் பண்ணவே கூடாது. அதுக்கு இன்ஸ்டன்ட் அவங்க அழுதாங்கன்னா அழுகிறது வந்து ஒரு பெரிய தெரப்பிங்க. நீங்கள் வந்து எப்படி வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணீர் விட்டு அழுதிங்கன்னா உங்கள் கவலையெல்லாம் கரைஞ்சு போகும்.
எனக்கு ரொம்ப நாள் எல்லாருக்கும் எல்லா ஆம்பளைங்களுக்கும் இருந்த ஒரு முக்கியமான டவுட், ஃபீமேல்ஸுக்கு வந்து ஏன்டா என் பாய் ஃப்ரெண்ட் அழறதில்ல அப்படின்ற மாதிரி கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ்,
Thank you.
கண்டிப்பாக.
அதே போல் அதே விஷயம் தான் பசங்க அழுறது. இது வந்து நம்ம ஜென்ரலாக சொன்னது, நான் இப்போ இதுக்கு முன்னே கேட்ட கேள்வி. இப்போ பசங்க அழுறது, அவன் பாய் ஃப்ரெண்ட் வந்து இப்போ அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அழுதாரான், லைக் அந்த பொண்ணே பண்ண தப்போ இல்லை ஏதோ ஒரு ரீசனால் அழுதுட்டான், இல்லை ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் அழறப்போ அந்த மூமெண்ட்டில் அந்த ஃபீமேல், அதாவது அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு ஒய்ஃப் எப்படி அதை எடுத்துப்பாங்க? டஸ் she thinks like ஏன் இவன் அழறான், ஏன் என் ஹஸ்பண்ட் அழறாங்க அப்படின்னு பார்ப்பாங்களா? இல்லை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு பார்ப்பாங்களா? என்ன மாதிரி அவங்க எக்ஸாக்டாக அதை புரிஞ்சுப்பாங்க? என்ன மாதிரி அவங்க மைண்ட் செட் இருக்கும்?
It depends on the situation.
ம்.
என்ன காரணத்துக்காக அழறாங்கன்றது ஒண்ணு இருக்கு. லைக் இப்போ அவங்களோட ரிலேஷன்ஷிப்ல இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டுட்டு அந்த பிரிவ அவங்க தாங்க முடியல. அந்த பொண்டாட்டி வந்துட்டு என்னன்னா கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால அந்த ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணி அழறாரு அப்படிங்கும்போது, அவங்களுக்கு அங்க வந்துட்டு லவ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஐயோ! என்ன மிஸ் பண்றாரே, எனக்காக அழறாரே அப்படிங்கிற ஒரு என்னதான் அவங்க சில வீடுகள்ல இப்படி கூட நடக்குது.
ம்.
அ நெறைய பேரண்ட்ஸே தான் வந்துட்டு அந்த காதலையும், இல்ல வந்துட்டு கல்யாணத்துல வர பிரச்சனைகளுக்கும் பேரண்ட்ஸே முக்கிய காரணமா இருக்காங்க. அவங்க வந்து அந்த நான் சொன்னேனே டாட்ஸ் பிரின்சஸ் இப்படிலாம் வந்துட்டு, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, "எதுக்காக நீ அவன் கூட போய் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்க?
ம்.
உன்னைய ராணி மாதிரி நான் வளர்த்தேன் நானு. உனக்கு என்ன கொற வச்சேன் நானு? அப்படி ஏதாவது பிரச்சனையா? divorce பண்ணிரு" அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸே சில பேரண்ட்ஸ், நான் எல்லா பேரண்ட்ஸும் சொல்லல.
ம்.
சில பேரண்ட்ஸ் அப்படி ரொம்ப பேம்பர்ன்ற பேர்ல அவங்க அந்த மாரி இடம் குடுக்குறாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா, ஓகே அப்பன்னா எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் கூட தான் வாழணும்னு தலையெழுத்துலாம் கிடையாதுன்னு பொட்டி படுக்கலாம் தூக்கிட்டு போயிருவாங்க.
ம்.
அப்போ அந்த டைம்ல ஒரு ஆண் அழம்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் டச்சிங்கா இருக்கும். என்ன மிஸ் பண்ணி அழறாரு அப்படின்னு. சம்டைம்ஸ் பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிருச்சு, இல்ல வேல போயிருச்சு, இந்த மாதிரி அவங்களோட கரியர் குரோத்ல ஒரு ஆண் வந்துட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லி அழுகும்போது, சம்டைம்ஸ் அது அதுதான் it depends on the அந்த பொண்ண பொறுத்து இருக்குது. அந்த பொண்ணோட ப்ராட் மைண்ட் எப்படி இருக்கு, அந்த பொண்ணோட கேரக்டர் எப்படி இருக்குன்றத பொறுத்து இருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளா, ஒரு நல்ல ஆறுதலா, ஒரு நல்ல மனைவியா இருந்தாங்கன்னா, எந்த பொண்ணும் வந்துட்டு எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க, கோழத்தனம்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவங்க வந்து என்னங்க எதுக்குங்க அழுகுறீங்க? நான் இருக்கேன் உங்களுக்கு. ஸோ அந்த நான் இருக்கேன் உங்களுக்குன்றது அது ஒரு பெரிய மருந்தா இருக்கும் அந்த ஹஸ்பண்ட்க்கு. திருப்பி அவர் வந்துட்டு அந்த பிஸ்னஸ்ல சூப்பர் டூப்பரா அவர் வந்துட்டு வருவாரு. இல்ல அவங்க வந்து வேற வேல பார்த்துட்டு அவங்க ஷைன் பண்ண முடியும். அதுதான் அவங்களுக்கு அந்த ஸ்டெப்பிங் ஸ்டோனா இருக்கும்.
ஒரு சப்போர்ட்டிவ் பார்ட்னரா.
அதனால சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், ஒரு ஆண் பெண்ணோட ஒரு ஹெல்தி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல ரிலேஷன்ஷிப் லவ்வா இருக்கட்டும், இல்லையா ஒரு கப்பிள் கணவன் மனைவியா இருக்கட்டும். ஆண் வந்து அந்த எனக்குரிய பெண் அப்படிங்கிறவங்க கிட்ட மனசு விட்டு அழுகுறதுக்கு தயங்கவே கூடாது. அழுது அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்றதெல்லாம் செகண்டரி. ஏன்னா அவங்க தானே உங்களுக்கு வந்து சோல்மேட்டா இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஷேர் பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
Okay, thank you.
அப்படி பண்ணாலே வந்து நெறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வராதுங்க.
ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் தானேங்க heart attack, like like heart attack வராமல் தவிர.
ஆமா.
வெரி குட், தேங்க்யூங்க. எனக்கு ரொம்ப நாள் டவுட் இதெல்லாம். இல்லை எல்லாமே எல்லாமே நான் கேட்குறதெல்லாம் என்னோட டவுட் தான்.
<laughs> எஸ்.
அண்ட் இப்போ என்னன்னா, இப்போ நம்ம மெயினான ஒரு டாபிக் வரலாம். இப்போ ஒரு கப்புள் வந்து ரெண்டு பேருமே ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு சுச்சுவேஷன்னால ஹஸ்பண்ட் வந்து he can't able to do the job. இப்போ ஒய்ஃப் ஜாப் போகிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு ஃபீல் ஆகும்? ஒரு husband, like women is going for office and husband is staying at home. டோட்டலாக ஆப்போசிட். நம்ம கல்ச்சரில் நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடக்க ஆரம்பிக்குது. It's based on like நீங்கள் சொல்லிடுங்க, அது என்ன ப என்ன மாதிரி எப்படி பார்க்குறாங்கன்ட்டு நீங்களே சொல்லிடுங்க.
இல்ல, இதுல வந்து ஆண் தான் வேலைக்கு போணும். ஒரு ஏன்னா அப்பத்துலருந்தே நம்ம ஒரு அ ஹிஸ்டாரிக்கலாவே நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அ விமன் ஆர் வீக்கஸ்ட் செக்ஸ்ன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
ம்.
எதுக்காகனா டு பி